இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் குற்றாலம் என்று சொன்னால் பிரபலமான பகுதி, இயற்கை சூழ்ந்த பகுதி. ஆக அப்படிப்பட்ட இயற்கை சூழ்ந்த பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கு இன்னும் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றோம். இது குற்றாலம் ஒரு சுற்றுலா தலம். இந்த சுற்றுலா தலம் மென்மேலும் வளர்வதற்கு என்னென்ன வசதி செய்து தரப்படுமோ அதையெல்லாம் அதிமுக ஆட்சியில செய்து தரப்படும். அது மட்டும் இல்ல, இந்த ஆட்சியில குற்றாலத்தில் சில நேரத்தில் குளிப்பதற்கு தடை விதிப்பதாக நான் அறிந்தேன். அதிமுக ஆட்சி வருகின்ற பொழுது அந்த மக்களுடைய எண்ணோட்டத்திற்கு தகுந்தவாறு செயல்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் திமுக அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.